ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. திடீரென்று படுக்கையில் இருந்து எழுந்து கொண்டார் ரமணர். தன் கோலை ஊன்றி சற்று வேகமாக வெளியே சென்றார். இயற்கை உபாதைக்காக பகவான் செல்கிறார் போலும் என்று நினைத்த அணுக்கு தொண்டரும் பகவானை பின்தொடர்ந்தார். ஒரு புதருக்கு பின்னால் சென்று மறைந்தார் பகவான். தொண்டரும் காத்திருந்தார். பகவான் வரவில்லை. அரை மணி ஆகியும் பகவான் திரும்பி வராததால் கவலையுற்ற தொண்டர் பகவானை தேடிச் சென்றார். புதரை விலக்கிக் கொண்டு சற்று தூரம் சென்றவர் அங்கே தெரிந்த காட்சியைக் கண்டு அப்படியே திகைத்து நின்று விட்டார். பகவான் குத்துக்காலிட்டு அமர்ந்திருக்க உடல் முழுவதும் சொறி பிடித்த பார்க்கவே அருவருப்பான தோற்றம் கொண்ட நாய் ஒன்று பகவானின் காலை நக்கிக் கொண்டு இருந்தது. தன் வாலை குழைத்து பின் வேகமாக அதனை ஆட்டியவாறு செல்ல முனகல்களுடன் பகவானின் காலை, கையை, முகத்தை அது நக்கிக் கொண்டிருந்தது. பகவானும் போதுமா போதுமாடா, இன்னும் வேணுமா என்று கனிவோடு சொல்லியவாறே அதன் அருகில் அமர்ந்து அன்போடு அதனை தடவி கொடுத்து கொண்டிருந்தார். தொண்டர் ஒன்றும் புரியாமல் திகைத்தவாறே அதை பார்த்து கொண்டிருந்தார். சற்று நேரம் சென்றதும், சரிடா, இப்போ திருப்திதானே உனக்கு என்று சொல்லிவிட்டு எழுந்து கொண்டார். நாயும் அவரது கால்களை நக்கிவிட்டு இருளுக்குள் ஓடி மறைந்தது. பகவானும் அப்படியே போய் படுத்து கொண்டு விட்டார். மறுநாள் காலை தொண்டர் எழுந்து வெளியே சென்றபோது ஆசிரமத்தின் பின்னால் அந்த நாய் இறந்து கிடந்தது. ரமணர் ஓய்வாக அமர்ந்திருந்த நேரத்தில் தொண்டர் நாய் இறந்து கிடப்பதை பற்றி சொன்னார். உடனே பகவான், ஆமாம், பாவம், அவன் சாகரத்துக்கு முன்னால எப்படியாவது என்னை பார்க்கணும் என்று தவிச்சான். முடியலை. நீங்க யாரும் ஆசிரமத்துக்குள்ளே அவனை விடலே. சொறி நாய் என்று சொல்லி துரத்தி விட்டேன். மற்ற நாய்களும் அவனை இந்த பக்கம் வரவிடவில்லை. அதான் ராத்திரி ஆனப்புறம் அவனை பார்க்கறதுக்காக போனேன். என்னை பார்த்தே ஆகணுங்கிற அவனோட சங்கல்பம்தான் என்னை அங்கே போக வச்சது. அவனும் பார்த்துட்டு நிம்மதியாக பிராணனை விட்டான் என்றார். நாம நினைக்கிறோம் அது நாயின்னு. அந்த உடம்பிலே எந்த உயர்ந்த ஆத்மா இருக்கோ, எந்த கர்மாவை துளைக்கிறதுக்காக இந்த சரீரத்திலே இருக்கோ, அதெல்லாம் யாருக்கு தெரியும் என்றார். ஒன்றுமே தெரியாதவர் போல. நாய்க்கு அருள் புரிந்த பகவானின் பெரும் கருணை பேராண்மையை வியந்து தொழுது நின்றார் தொண்டர். நாய்க்கு அருள் புரிந்தவர் நமக்கு அருள் புரிய மாட்டாரா என்ன? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.